ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசையேர் ஐந்து ஆண்டுகள் தண்டனை பெறக்கூடிய ஒரு வழக்கில் முதலமைச்சரோ பிரதமரோ ஒன்றிய அமைச்சரோ அல்லது மாநில அமைச்சரோ யாரேனும் ஒருவர் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் ஆனாவே கன்விக்ஷன் ஆகாமையே அவருடைய பதவியை பறிக்கக்கூடிய ஒரு மசோதாவை நேற்றைக்கு அமித்ஷா அவர்கள் தாக்கல் பண்ணார் இந்த மசோதாவை தாக்கல் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த மசோதாவோட பேப்பரையே கிழிச்சு உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் மீதே தூக்கி எறிஞ்சாங்க எதிர்க்கட்சிகள் ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ ஒரு அமைச்சர் ஒரு பிரதமர் முதலமைச்சர் அவங்க குற்றம் சாட்டப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அந்த குற்றத்தை ஃபேஸ் பண்றது நல்லது தானே சட்டத்தை வரவேற்கணும் சொல்லி பார்க்க முடியுது இந்த சட்டத்தை பிஜேபி அமைச்சர்கள் பிஜேபி கூட்டணி கட்சி தலைவர்கள் பிஜேபிக்கு தாவியர்களுடைய பட்டியலை போட்டோம் அதே போல எதிர்கட்சிகள் மீது இவங்க என்ன மாதிரியான அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற பட்டியலை போட்டுமே நாம இந்த வீடியோவில் அம்பலப்படுத்தலாம் அது மட்டுமல்ல இந்த அமித்ஷா கொண்டு வந்த சட்டம் ஏன் உச்ச ரத்து செய்யப்படும் அப்படின்றத ஆதாரத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம வெளியிட போறோம் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க மறக்காம ராகுல் காந்தி வெளியிட்ட அந்த ஓட்டு திருட்டு புகாரை மடைமாற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை மோடி அரசு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க முதல்ல அவங்க என்ன பண்ணாங்க நிர்மலா சீதாராமன் முதல் பட்ஜெட் தாக்கல் பண்ண அதுல ஒரு முக்கியமான அம்சமான சட்டமாக கருதப்பட்ட அந்த ஐடி லா அதையே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வாபஸ் வாங்கிட்டு நாங்கள் மறுபடியும் புதிய சட்டத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி நியூஸ் வெளியிட்டு பார்த்தாங்க அதன் பின்பு குக்கிங் கேஸ் உடைய நிறுவனங்களுக்கு நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்ற பேர்ல ஒன்றிய அரசு மக்கள் வரிப்பணத்துல இருந்து முப்பதாயிரம் கோடியை கொடுக்க போறோம் அப்படின்ற செய்தியை வெளியிட்டு பார்த்தாங்க திடீரென ராணுவ தளபதி வந்தாரு பாகிஸ்தானுக்கு எதிராக போர் தொடுக்க போறோம் விரைவிலேயே போர் வரப்போகுது அப்படின்ற ஒரு செய்தியை அவர் மூலமாக வெளியிட வச்சாங்க ஓட் அதிகாரி யாத்திரா அப்படின்ற பேர்ல பீகார்ல ராகுல் காந்தி அவர்கள் யாத்திரை தொடங்குனா அதே நாள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனை வந்துட்டு ஒரு பேட்டியை கொடுக்க வச்சு அதை மடைமாற்றம் பண்ணுவதற்கு பார்த்தாங்க அந்த வரிசையில தான் இப்போ இந்த சட்டம் அமித்ஷா கொண்டு வந்திருக்கிறாரில் இந்த மசோதா அந்த சட்டவுமே கொண்டு வரப்பட்டிருக்கு ஏன்னா ஒரு முக்கியமான சட்டம் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தை ஒரு ஒழுங்காக அவங்க கொண்டு வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னா ஒரு பார்லிமெண்ட் தொடங்குவதற்கு முன்னாடியே அஜெண்டா ஒன்று வெளியிடுவாங்க இந்தந்த சட்டமெல்லாம் இந்த பார்லிமெண்ட்டில் நாங்கள் நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்படி ஏதாவது வெளியிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை சரி பார்லிமெண்ட்டில் நடக்கும்போது ஒரு அவசர சட்டமாக கொண்டு வர போறோம் அப்படின்னா அந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கு வந்து அந்த மசோதா குறித்த நகலை வந்து அனைவருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அவங்களுக்கு அதை ரிவியூ பண்ணுவதற்கும் அவங்க டிஸ்கஷன்ல பேசுவதற்கும் ப்ரிப்பேர் பண்ணுவதற்கும் டைம் கொடுக்கணும் இதுதான் பார்லிமெண்ட்டுடைய பத்தொம்போது ஏ பத்தொன்பது பி ரூல்ஸ் வந்து சொல்லுது ஆனால் இதையும் பின்பற்றினாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா என்ன பண்ணுறாரு லோக்சபாவுடைய செக்ரட்டரிக்கு வந்து ஒரு கடிதத்தை அனுப்பி இந்த பத்தொம்போது ஏ பத்தொம்போது பி அந்த ரூல்ஸை எங்களுக்கு இந்த சட்டத்தில் தளர்த்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் எழுதுன கடிதமும் இன்னைக்கு சிக்கிடுச்சு அப்போ இந்த சட்டத்தை ஒரு முறையாக கொண்டு கொண்டு வரல அதாவது எம்பி எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் பிரதமர் எல்லாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று கொண்டு வரக்கூடிய அந்த சட்டம் ஒழுக்கமின்மையாக கொண்டு வரப்படுது பாருங்க ஏன் நாடாளுமன்றத்துடைய கடைசி நாளுக்கு முதல் நாள் இது கொண்டு வரணும் அப்படி அது கொண்டு வரக்கூடிய சட்டத்தையும் டிஸ்கஷனே இல்லை இல்லாம எதுக்கு ஜே பி அனுப்பி வைக்கணும் அப்ப இவருடைய நோக்கம் என்ன தெரியுமா ஓட் அதிகாரி யாத்திரா அப்படின்ற பேர்ல ராகுல் காந்தி போற பேரணியும் ஓட்டு திருட்டு என்பது மக்கள் மன்றத்தில் விவாதம் ஆகக்கூடாது அப்ப அதை விட ஒரு மோசமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை பற்றி மக்கள் பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற ஒற்றை நோக்கத்துக்காக தான் அமித்ஷா அவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வராரு பாசிசத்துடைய செயல்பாடே இதுதான் ஒரு விஷயத்தை நீங்க எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கும் போது இன்னொரு விஷயத்தை உங்க தலையில கட்டுவாங்க அதற்கு எதிராக உங்களை போராட வைப்பாங்க அப்புறம் இன்னொரு விஷயத்தை கொண்டு வருவாங்க அதையும் நீங்க எதிர்த்து போராட ஒரு கட்டத்துல என்ன ஆகும் வேற வழியே இல்லைங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மக்களை விரக்தி அடைய செய்வதுதான் பாசிசத்துடைய அந்த யுத்தியே அதைத்தான் இப்ப இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்களே இந்த சட்டம் இந்த சட்டம் என்பது நீதிமன்றத்துடைய அதிகாரத்தையும் நீதிபதியுடைய அதிகாரத்தையும் பறிக்கக்கூடிய விஷயமா இருக்கு நான் சொன்னேன்ல உச்ச நீதிமன்றமே இதை ரத்து செய்யணும் ஏன்னா ஏற்கனவே ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ பிரதமரோ யாராக இருந்தாலும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை அவங்களுக்கு கிடைச்சாவே அவங்களுடைய பதவியை பறிச்சிருவாங்க ராகுல் காந்திக்கு எதனா நடந்துச்சு ராகுல் காந்திக்கு அதுக்கு ரெண்டு ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கவே தேவையில்ல அப்படி இருந்தும் சிறை தண்டனையை கொடுத்து அவருடைய பதவியை பறித்து அவருடைய வீட்டை பறித்து அவருடைய சலுகைகளை பறித்து உடனடியாக ஒரு விஷயத்தை பண்ணாங்க அதாவது இது போன்ற சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பே ஏற்கனவே உள்ள சட்டத்தை வச்சு அடக்குமுறை பண்ணாங்க இப்ப புதிதாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முப்பது நாள் நீ சிறையில் இருந்தாவே முப்பத்தோராவது நாளில் உன்னுடைய பதவியை பறிச்சிருவோம் அப்படின்றாங்க நான் என்ன கேட்குறேன் முப்பது நாளில் சிறையில் இருந்தால் அவர் குற்றவாளி ஆயிடுவாரா ஒரு குற்றவாளி அப்படின்றவர் யாரை எப்படி முடிவு பண்ணுவோம் அவர் மீது எஃப்ஐஆர் போட்டார் கூட அவர் குற்றவாளி கிடையாது அவர் மீது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும் ஆதாரத்தோட குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணணும் அந்த குற்றப்பத்திரிகையை வச்சு கோர்ட்டில் ட்ரையல் நடத்தணும் அந்த கோர்ட்டில் அந்த குற்றவாளியாக கருதப்படக்கூடிய அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவரும் தன்னுடைய விசாரணைக்கு வந்து அவருடைய தரப்பு நியாயத்தை சொல்லுவாரு இறுதியில் யார் குற்றவாளி குற்றவாளி இல்லை என்பது முடிவு செய்ய வேண்டிய இடத்தில் இருப்பது கோர்ட்டு தானே அப்படித்தானே காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு அப்படித்தானே ராகுல் காந்தியுடைய பதவியும் பறிச்சீங்க அப்ப இங்க யார் குற்றவாளி அப்படின்ற அதிகாரத்தை இவங்க கையில் எடுத்துக்கொண்டு உச்ச நீதிமன்றத்துடைய அந்த அதிகாரத்தையே இவங்க எழுக்கிறாங்க அதாவது உச்ச நீதிமன்றம் ஒரு விசாரிக்குது இல்ல உயர் நீதிமன்றம் விசாரிக்குது பல நாள் ஆகும் அது வரைக்கும் எங்களால வெயிட் பண்ண முடியாது அதனால தான் முப்பது நாள் நாங்க தீர்ப்பு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி நீதித்துறையே துறையே கூத்தாக்குறாங்க இந்த ஒரு விஷயம் மட்டுமே போதும் எப்படி வக்ஃபுவாரிய சட்டத்தை உடனடியாக உச்ச நீதிமன்றம் தடை போட்டு இன்ன வரைக்கும் வச்சிருக்கிறாங்களோ அதே போல இந்த சட்டமும் தடை வாங்குவதற்கு இந்த சட்டத்துல ரெண்டு விஷயங்களை அவங்க கையில் வைக்கிறாங்க ஒன்னு அரசியல் ரீதியான ஒரு பிரச்சனைகளை உருவாக்குறாங்க இன்னொன்னு அரசியலமைப்பு ரீதியாக ஒரு பிரச்சனை மாநில சுயாட்சியில அவங்க கை வைக்கிறாங்க அரசியல் ரீதியான என்ன பிரச்சனை இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க எப்ப தப்பு பண்ணியா பதவி விலகுங்க அந்த தப்பு பண்ணதை ஃபேஸ் பண்ணுங்க உங்ககிட்ட பதவி இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த அதிகாரத்துல உட்கார்ந்துக்கிட்டு உங்களை நீங்களே எப்படி விசாரிக்க விடுவீங்க அப்ப சட்டம் நல்லதுதானப்பா அப்படின்னு சொல்லி சாமானிய மக்கள் கூட நினைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு ஆனா அப்படி இப்ப நடக்குது சரி இவங்க சொல்வதை போல முப்பது நாட்கள் ஒருத்தர் சிறையில் இருந்தாவே அவர் வந்து அவருடைய பதவியை பறிச்சிடணும் ஐந்து ஆண்டுகள் குற்றச்சாட்டு உள்ள அந்த வழக்குல அவர் அடிபட்டாலே அவருடைய பதவியை பறிச்சிடணும்ன்றாங்கல்ல பிஜேபியுடைய உடைய அமைச்சர்கள் முப்பத்தொம்போது சதவீதம் பேர் மீது குற்றச்சாட்டில் கிரிமினல் கேசஸ் இருக்கு குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா மோடி அமைச்சரவையில் எழுவத்தோரு அமைச்சர்கள் இருக்கிறாங்க இதுல இருபத்தெட்டு அமைச்சர்கள் கிரிமினல் கேஸ்வங்க மீது இருக்கு பத்தொன்பது அமைச்சர்கள் மீது சீரியஸ் சார்ஜஸ் இருக்கு அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்தவர்கள் அப்படின்ற பேர்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா சாந்தனு தாக்கூர் அதே போல சுகந்தா மஜும்தார் இவங்க எல்லாம் கொலை குற்ற வழக்கில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றமும் இருக்கிறாங்க அதே போல சுரேஷ் கோபி பண்டி சஞ்சய் குமார் ஜூரல் ஓரம் இவங்க எல்லாமே மோடி அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளில் வழக்குகளை சிக்கிப்பா இவங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் தண்டனை முறைப்படி கொடுத்துருக்கணுமா இல்லையா அதே போல் ஹேட் ஸ்பீச் வழக்கில் அமித்ஷா மீது வழக்கு இந்த சட்டத்தை கொண்டு வரா யோகி அமித்ஷா அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு என்பது வழக்கு என்பது இருக்கு கிரிராஜ் சிங் மீது இருக்கு அப்ப அவங்க மீதுலாம் வந்து நேர்மையாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும்ல எடுத்து கைது பண்ணி இருக்கணும்ல ஐந்து ஆண்டுகள் சிறைக்கு போகக்கூடிய வழக்குல தானே இவங்க இருக்கிறாங்க ஆனா ஏன் இவங்களை விசாரிக்க இவங்கள மட்டுமா அதாவது கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு மரண்டர் கேஸ் இருக்கு அந்த மரடர் கேஸ் இப்ப நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு நியாயப்படி நிதிஷ்குமார் மரடர் கேஸ்ல இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து கைது செய்யப்படணும்ல செய்யப்படணும் சிறையிலிருந்து நாயுடு அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசம் ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்கேம் அப்படின்ற பேர்ல அவர் கைது செய்யப்படுறாரு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது மோடி ஆட்சிக்கு இவர் உதவிய பின்பு கீடு என்ன பண்றாங்க ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்கேமு ட்ரம்ப்புக்கும் நாயுடுக்கும் சம்மந்தமே இல்லை அவரை விடுதலை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு தாக்கலை ஈடியே தாக்கல் பண்ணுது அப்போ அவரை கைது பண்ணி அவருடைய முப்பது நாள் அவருடைய பதவியை பறிக்கணும்ல அதை பறிக்க மாட்டுறாங்க அப்போது பாஜகவை சேர்ந்த இருபத்தெட்டு அமைச்சர்கள் உடனடியாக கைது செய்யப்படுற அவங்க பதவியை பறிக்கணும் நிதிஷ்குமாருடைய பதவியை பறிக்கணும் நாயுடுடைய பதவியை பதவி பறிக்கணும் ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டுறாங்க இவர்களுக்கு மட்டுமா இவங்க ஒருத்தரை ஈடியை வச்சோ ஐடியை வச்சோ அல்லது சிபிஐ வச்சோ மிரட்டி இவங்க கட்சியில் இணைஞ்சிட்டாங்கன்னா அதையும் கண்டுக்கிற மாட்டேறாங்க குறிப்பாக ஒரு பட்டியலே இருக்கு அஜித் பவார் இருக்கிறார் பிரபுல் பட்டேல் இருக்கிறார் பிரதாப் சர்நாயக் ஹிமந்த பிஸ்வ சர்மா ஹசன் முஸ்ரீப் பாவனா கவாலி யாமினி யஸ்வந்த் யாதவ் சி எம் ரமேஷ் ரணிந்தர் சிங் சஞ்சய் சேத் சுவேந்த் அதிகாரி கே கீதா சோவன் சாட்டர்ஜி சாகன் பூஸ்பால் கிரிபா சங்கர் திகம்பர் காமத் அசோக் சவான் நவீன் ஜிண்டால் தபஸ் ராய் அர்ஜனா பாட்டேல் கீதா கோடா பாபா சித்திகி ஜோதி மிர்தா சுஜானா சௌத்ரி இப்படி இருபத்தஞ்சு பேர் பட்டியல இவங்க இவங்கெல்லாம் வெவ்வேறு கட்சிகள் இருந்தவங்க இவர்கள் மீது ஐடி ரைட் சிபிஐ போன்ற வழக்குகளை போட்டு மிரட்டி இன்னைக்கு அவங்க அத்தனை பேருமே பிஜேபிள போய் சேர்ந்து அல்லது பிஜேபி சாதகமாக ஒரு கட்சியில் போய் சேர்ந்து அதாவது அஜித் புவார் தலைமையில அமைச்சர்கள் எப்படி மாறினாங்க அதே போல ஏக்னா சிந்தை தலைமையில அமைச்சர்கள் எப்படி மாறி பிஜேபிக்கு ஆட்சிக்கு வந்தாங்க அது மாதிரி பிஜேபிக்கு மாறியவர்கள் மீது இவங்க நடவடிக்கை எடுத்தாங்களா கைது பண்ணாங்களா முப்பது நாள்ல வந்துட்டு இவங்க வந்துட்டு அவங்க பதவியை பறிப்பாங்களான்னு சொன்னா பறிக்க மாட்டாங்க ஏன்னா இது வரைக்கும் அவங்க பறிக்கவே இல்லை இதுல இந்த இருபத்தஞ்சு பேர் பட்டியல் போட்டல இதுல பனிரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரான்ற ஒற்றை மாநிலத்தை சேர்ந்தவர்கள் மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே உடைய அரசை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காக ஏக்நாத் சிண்டே தலைமையிலும் அஜித் பவார் தலைமையிலும் ஒரு அமைச்சர் படையவே வந்து மிரட்டி அவங்கள அப்படியே அணிமாற வச்சாங்க அப்போ இந்த முப்பது நாள் சட்டம் வருவதற்கு முன்பே அவங்க ஏற்கனவே உள்ள சட்டத்தை வச்ச ஈடிய வச்சு மிரட்டி பணியை வைக்க முடியுது ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியுது அப்படின்னா முப்பது நாள் தான் உனக்கு கெடு அதுக்குள்ள நீ வந்து என் கூட வந்து சேர்ந்துடு இல்ல பதவி விலகு இல்லை உன் கட்சியை புரட்சியை பண்ணு தர்மயுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லி மிரட்டுவதற்கு தான் இந்த முப்பது நாள் கெடு அப்படின்ற வார்த்தையை இவங்க கொண்டு வர்றாங்க ஏன்னா நான் என்ன கேட்குறேன் உங்களுடைய கட்சி அமைச்சர்கள் மீது நடவடிக்கை இல்ல கூட்டணி கட்சி தலைவர்கள் மீது நடவடிக்கை இல்லை உங்க கட்சியில சேர்றேன்னு சொன்னா நடவடிக்கை இல்லை ஆனா செந்தில் பாலாஜிக்கு என்ன நடந்துச்சு ஹேமந்த் சோரனுக்கு என்ன நடந்துச்சு மணிஷ் சிசோடியாவுக்கு என்ன நடந்துச்சு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன நடந்துச்சு சஞ்சய் சிங்க்கு என்ன நடந்துச்சு இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல வருவதற்கே ஒரு வருஷம் ஆச்சு நல்லா கவனிங்க விடுதலை ஆகல ஜாமீன் வாங்குவதற்கே ஒரு வருஷம் ஆச்சு ஏன்னா இடியோட சட்டம் அப்படிப்பட்ட சட்டம் அப்ப இந்த சட்டத்தை முப்பது நாள் சட்டத்தை கொண்டு வந்தா நான் என்ன கேக்குறேன் முப்பது நாள்ல செந்திர் பாலாஜிக்கு இவர் வந்து குற்றம் என்ற ஆதாரத்தை ஈடி கொடுத்துருமா கொடுக்க முடியாதுல அப்ப நான் குற்றமே பண்ணல அப்படின்னு சொல்லி செந்தீர் பாலாஜியால முப்பது நாள்ல வழிவந்துட முடியுமா முடியாதுல்ல அப்ப அவருடைய பதவி அவங்க வந்து இழக்கிறாங்களா இல்லையா அப்ப எதிர்கட்சிகளுக்கு மட்டும் இவங்க இது போன்ற வழக்குகளை போட்டு பணி பார்க்குறாங்க ஏற்கனவே செந்தீர் பாலாஜியை வழி கொண்டு வர முடியல ஹேமந்த் சோரனை வழி கொண்டு வர முடியல அரவிந்த் கெஜ்ரிவால வழி கொண்டு வர முடியல அப்ப இவங்களெல்லாம் எப்படி வழி கொண்டு வர்றது அப்போ இன்னும் கொடூரமான சட்டத்தை அதை மாற்றணும் அப்படின்னா வழி கொண்டு வரலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட சட்டத்தை இவங்க கொண்டு வராங்க இப்போ இந்த சட்டம் எவ்வளவு கொடூரமானது அப்படின்றத இந்த சட்டத்தை கொண்டு வந்து அமித்ஷா வச்சே நம்மளால் அம்பலப்படுத்த முடியும் ஏன்னா இப்போ ஒருவேளை அந்த சட்டம் கொண்டு வந்தாச்சு முப்பது நாளில் சிறையில் இருந்தாவே அவருடைய பதவி பறிக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தாச்சுன்னு சொல்லுவாங்க ஏன்னா அமித்ஷா போலி என்கவுண்டர் வழக்கில் மூன்று மாதம் சிறையில் இருந்தார் அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநிலத்தை நுழையக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டாங்க அப்போ மூன்று மாதம் சிறையில் இருந்த அமித்ஷா அவர் வந்து தன்னுடைய பதவியை இழந்துருவார்ல ஆனால் இப்போ அந்த வழக்கு என்னாச்சு அந்த வழக்குல அவர் நிரபராதி அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க அந்த தீர்ப்பின் மீது அவளுக்கு அந்த தீர்ப்பில் விடுதலை ஆகிறார் நிரபராதி ஆகிறார் இருக்கட்டும் அவரின் வருடங்களுக்கு பிறகு நிரபராதி அப்போ அவர் நிரபராதி ஆகிவிட்டார் ஆனா மூன்று மாதங்கள் அவர் சிறையில் இருந்த அந்த காரணத்திற்காகவே அவருடைய பதவி அன்னைக்கு பறிக்கப்பட்டுச்சுல அப்ப அது அநீதி தானே அவர் தான் அன்னைக்கு நிரபராதி ஆகிட்டார்ல நிரபராதியை முப்பது நாட்கள் இருந்தார் என்பதற்காகவே சிறைப்படுத்துவதும் அவரை வந்து பதவியை பறிப்பதும் அநீதியா இல்லையா அமித்ஷா வச்சு அதை அமலப்படுத்த முடியுதா இல்லையா அப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான சட்டம் பாருங்க எதிர்கட்சிகளை மடக்க வேண்டும் கூட்டணி கட்சி தலைவர்கள் கலண்டு போய்விடக்கூடாது குறிப்பாக பீகார் தேர்தல் வருகிறது நிதிஷ்குமார் தோல்வி அடைய போகிறார் அந்த தோல்வி அடைஞ்ச பின்னாடி அவர் போய் மறுபடியும் பல்டிக்குமார் ஆயிடக்கூடாது அவர் வந்துட்டு ஒன்றிய அரசை கவிழ்த்த கூடாது என்பதற்காகவே அவரை மிரட்டுவதற்காக கொண்டு வராங்க நாயுடு ராகுல் காந்தியுடைய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் அப்படின்னு சொல்லி ஜெகன்மோகன் ரெட்டி சொன்ன பிறகு இந்த சட்டத்தின் மூலமாக நாயுடுவையும் ஸ்கில் டெவலப்மெண்ட் வச்சு மிரட்டி எங்களுக்கு கீழே இரு அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க அப்போ இவங்களுக்கு பெரும்பான்மை இருக்கும் போதும் கொடூரமான சட்டக்காரர்களாக இருந்தாங்க பெரும்பான்மை இல்லை என்றாலும் அவங்க பெரும்பான்மைக்கு உதவியர்களையும் பழிவாங்கக்கூடிய நிலைக்கு இவங்க இருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு பாசிஸ்ட் ஆட்சியை நோக்கி இந்தியா போகுது மன்னர் ஆட்சியை நோக்கி போகுது ஓட்டு திருட்டு நடந்துருச்சு அதே போல எதிர்கட்சிகளுடைய குரல்கள் நசுக்கப்படுது இப்போ மாநில சுயாட்சியும் நசுக்கிறது ஏன் மாநில சுயாட்சியை நசுக்கிறது அப்படின்னு நான் சொல்றேன்னா இப்போ இந்த சட்டம் என்பது பிரசிடண்ட்டுக்கும் கவர்னருக்கும் கூடுதல் அதிகாரத்தை கொடுக்குறாங்க எப்போ உச்சநீதிமன்றம் வந்து பிரசிடெண்ட்டுக்கும் ஆளுநருக்கும் பல்லை பொடுங்கியது சரிதான் அவர்கள் அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டு தான் செயல்பட வேண்டும் அவர்களுக்கு கூடுதல் அதிகாரம் என்பது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது உச்ச டெய்லி விவாதம் நடந்து கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க இப்போ பிரசிடென்ட்டுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுத்துட்டாங்கல்ல பிரதமருக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது ராகுல் காந்தி தான் பிரதமர் முர்மு தான் வந்துட்டு பிரசிடன்ட்னு வச்சுக்கோமே இப்போ பிரசிடென்ட் கீழே தான் ராணுவம் இருக்கு அந்த ராணுவத்தை வைத்து ராகுல் காந்தி பிரதமர் கூடிய ராகுல் காந்தியை பிரசிடெண்டால் கைது பண்ண முடியுமா முடியாதா உள்நாட்டு கலவர் வருமாறாதா பண்டைய நாடுகள்லாம் எப்படி நடந்துச்சு அப்படி தானே நடந்துச்சு இப்போ கவர்னரை எடுத்துக்கிடுவோம் யார் அமைச்சரா இருக்க வேண்டும் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருக்கு தானே இருக்கு செந்தில் பாலாஜி விவகாரத்திலேயே அவர் வந்து ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லி ஆளுநர் அழுத்தம் கொடுத்தும் போது கூட அவர் அமைச்சரவையா தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் வந்த அந்த நிலைப்பாடு என்பது கோர்ட்லேயும் போய் கன்ஃபார்ம் ஆச்சா இல்லையா முதலமைச்சருக்கு அந்த முடிவு இருக்கு ஆளுநரால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களா இல்லையா அப்போ அந்த அதிகாரத்தை தூக்கி ஆளுநர் கொடுக்குறாங்க ஆளுநர் என்ன பண்ணுவாரு செந்தில் பாலாஜி எனக்கு பிடிக்கல அவரை ரைடு பண்ணுங்க அவர் வந்து கைது பண்ணி வைங்க நான் வந்து அவருடைய அமைச்சர் பதவியை நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி தனக்கு யாரெல்லாம் பிடிக்கவில்லையோ அவரை எல்லாம் கைது பண்ண சொல்லி அந்த அமைச்சரவை சீர்க்கூடிய அதிகாரத்தை இவங்க ஆளுநருக்கு போய் கொடுக்கிறாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்பது இங்கே பறிக்கப்பட்ட ஒரு போஸ்ட்மேன் மேலைக்கு வந்து அதுவும் அந்த அரசுக்கிட்ட சம்பளம் வாங்குற அந்த போஸ்ட்மேனுக்கு இவங்க அதிகாரத்தை கொடுக்குறாங்க அது உச்ச நீதிமன்றம் வேண்டாம் என்று சொன்ன பிறகும் அதிகாரத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய துணிச்சல் பாருங்க இதில் ரொம்ப கொடூரமான விஷயம் என்ன தெரியுமா முதலமைச்சரை இவங்க கைது பண்ணுறாங்க அந்த அதிகாரத்தை இவங்க எடுக்கிறாங்க ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால கைது பண்ணும் போதே நம்ம என்ன சொன்னோம் அவர் கீழே போலீஸ் துறை இல்லை அவருக்கு வந்து ஒன்றிய அரசு தான் டெல்லியை வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும் கூட முதலமைச்சர் எப்படி கைது பண்ணலாம் அரசியலமைப்பு சட்டத்தை கேள்வி கூத்தாக்குறியா அப்படின்னு சொல்லி கேள்வி நம்ம உச்சமா இல்லையா அப்ப ஒரு அதிகாரம் இல்லாத முதலமைச்சரை கைது பண்ணும் போதே அதை நம்ம கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா அதிகாரம் மிக்க மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையோ பினராயி விஜயனையோ சித்தாராமையாவையோ இவங்க கைது பண்ணாங்க அப்படின்னா அது எப்படி தடுக்க முடியும் நம்மளால அப்போ இவங்களை கைது பண்ணக்கூடிய அந்த அதிகாரம் உள்ள ஒரு சட்டத்தை ஒன்றிய அரசு எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் எல்லா அதிகாரத்தையும் ஏன் ஒன்றிய அரசு போய் திணிக்கிறீங்க அப்போ அரசியல் ரீதியாக ஒரு பக்கம் இந்த சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தி அரசியலமைப்பு சட்டத்தை கேலி கூத்தாக்கி மாநில சுயாட்சியும் சிதைக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு அவங்க வர்றாங்க மன்னராட்சியை நோக்கி நகர்றாங்க ஒரே ஒரு சிம்பிளான கேள்வி கேக்குறேன் அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க ஈடியை வச்சுதான் இவங்க எதிர்கட்சிகளை மிரட்டுறாங்க ஆளுங்கட்சியினரை வந்து இப்போ ரேட் இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சு கோர்ட்டே சொன்னது நானூறு இசிஐஸ் இடிக்கு வந்து இசிஐஆர் அதுல தான் கன்விக்ஷன் ஆயிருக்கு இப்படி ஒரு கைது பண்ணி நாலஞ்சு வருஷம் சிறையில வச்சுட்டு அதன் பின்பு அவர் விடுதலை ஆகிறத எங்களால் எப்படி பார்த்து கொண்டிருக்க முடியும் ஈடி தன்னுடைய இன்வெஸ்டிகேஷன் மாடலை மாற்றிக்கிறணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இப்போ நடப்பில் இருக்கக்கூடிய ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்லிமெண்ட்டில் ஒன்றிய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் கீழே இருக்கக்கூடிய இணை பதில் சொல்றாரு பத்து வருடத்தில் நூற்றி தொண்ணூற்றி மூணு கேஸ் பொலிட்டிக்ஸின் அரசியல்வாதிகள் மீது போடப்பட்டிருக்கு அதில் ரெண்டே ரெண்டு மட்டும்தான் கன்விக்ஷன் ஆயிருக்கு நூற்றி தொண்ணூத்தோரு பேர் இன்னும் ட்ரையலில் தான் இருக்கிறாங்க பல்வேறு வருடங்களாக அந்த வழக்கு தான் இருக்குது சரி ட்ரையலையாவது ஒழுங்காக அவங்க நடத்துவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு கேஸ் ட்ரையல் நடக்குது பத்து வருஷத்தில் இதில் வெறும் நாற்பத்தி மூணில் மட்டும்தான் இவங்க கன்விக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க அதுவும் அரசியல்வாதி இல்லை அதாவது கே எல்லா இடங்கள்லேயுமே பிஸ்னஸ் இருந்து எல்லாத்தையும் எடுத்தால் அவர் நாற்பத்தி மூணு மட்டும்தான் அரசியல்வாதின்னு எடுத்திங்கன்னா நடத்திங்கன்னா ரெண்டு மட்டும்தான் அப்போ ட்ரெயலையும் நடத்த மாட்டுறாங்க கன்விக்ஷனும் ஆக்க மாட்டுறாங்க ஆனால் கைது பண்ணால் மட்டும் ஜாமீன் வாங்க முடியாது அவங்க கைது பண்ணதற்கான அந்த காரணத்தை சொல்லி சிறைப்படுத்த மாட்டாங்க நாம தான் நாம தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் வாங்க முடியும் அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு அமைச்சர் இருக்கிற செந்தில் பாலாஜி வச்சுக்கிறோமே செந்தில் பாலாஜி கைது பண்ணி முப்பது நாளுக்கு மேலே ஆயிருச்சு முப்பத்தி நாள் அவருடைய பதவியை பறிக்கிறீங்க அப்படின்னா அவர் ஒரு வருஷம் கழிச்சு ஜாமீன்ல வர்றாருன்னா மீண்டும் அவருக்கு அந்த பதவியை கொடுக்க முடியுமா ஏன்னா பதவி விலகுவதும் பதவி பறிப்பதற்கு வித்தியாசம் இருக்கு பதவியை விலகுவது என்பது ஹேமந்த் சோரனை அவர் பதவி விலகிட்டு தான் போயிட்டு சிறைக்கு போனாரு மணிஷ் சிசோடியா துறை முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் போய் சிறைக்கு போனார் அரவிந்த் கெஜ்ரிவாலும் செந்தில் பாலாஜியும் ஒரு கட்டத்துல அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் ஜாமீன் வாங்கிட்டு வந்தாங்க அப்ப ராஜினாமா பண்ணிட்டு தான் கைது ஆகணும் ராஜினாமா பண்ணிட்டு தான் வழக்கை சந்திக்கணும் அப்படின்றது காலங்காலமாக நடைமுறையில் இருக்கிறதா ஜெயலலிதா அவர்களே முதலமைச்சர் பதவியை பண்ணிட்டு தானே ஒரு தற்காலிக முதலமைச்சரா ஓபிஎஸ்க்கு போட்டாங்க அப்ப இங்க ஒரு நடைமுறை எதற்காக முப்பது நாள்லயே நாங்க கைது பண்ணுவோம் பதவியை பறிப்போம் அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன ஒருவர் ஜாமீன் ஒரு வருஷத்துக்கு பிறகு வாங்கி வந்தாலும் அவருக்கு மீண்டும் அந்த பதவியை கொடுக்க கூடாது அவர் அதுல நிரபராதி என்று நிரூபித்த பின்புதான் அவர் அமைச்சரவை ஆக வேண்டும் என்ற அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு அவங்க தள்ளுறாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது ஏன்னா அந்த சட்டத்தில் இன்னும் வந்து மிக தெளிவான பார்வை என்பது வைக்கப்படலை ஒருத்தரை கைது பண்ணுறாங்க அவர் சிறையில் படுத்தப்படுகிறார் முப்பது நாள் ஆகுது அவருடைய பதவி பறிக்கப்படுதுன்னா அவர் ஜாமீனில் வந்த பிறகு அந்த பதவிக்கு மீண்டும் வரலாமா அப்படின்ற அந்த நிலைப்பாடு என்னவாக இருக்கிறதுன்றதே தெரியாதப்போ ஈடி ஒருத்தரை கைது பண்ணி நாலஞ்சு வருஷம் அவரை சிறைப்படுத்தி அதன் பின்பு அவர் வெளியே வந்து இன்னொரு இருபது முப்பது வருஷத்துக்கு கேஸை நடத்தி அதன் பின்பு தான் அவருக்கு பதவிக்கே வர முடியும் என்ற நிலைப்பாடை எடுத்தாங்கன்னா இந்த நாட்டுல என்னங்க பண்ண முடியும் எதிர்கட்சிகள் யாருமே அரசியல் செய்ய முடியாது எந்த கட்சியுமே இருக்காது அவ எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு நிலைக்கு இந்தியாவை தள்ள வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கமா இருக்கா முதலமைச்சரை கைது பண்ணீங்கன்னா அப்ப இன்னொரு ஆளை போடும்போது அந்த ஆளை கையில் எடுத்துக்கிட்டு அந்த கட்சியை காலி பண்றது ஹேமந்த் சோரனை அப்படிதான் வந்து பண்ணாங்க சாம்பாய் சோரனை வந்து கையில் எடுத்துக்கிட்டாங்க இப்போ ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போகும்போது ஓபிஎஸ் வந்தாரு இன்றைக்கி ஓபிஎஸ் என்ன நிலைமைக்கு ஆனார் நிதிஷ்குமார் வந்து தன்னுடைய பதவியை விட்டுட்டு மாஜி வந்து பதவி கொடுத்தாரு இந்த மாஜி இன்றைக்கி என்ன நிலைமைக்கு ஆனாரு சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பினாங்க இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவங்க கையில் எடுத்துட்டாங்க இப்படி இப்படி அந்த கட்சியுடைய தலைவர்கள் அந்த கட்சியுடைய முதலமைச்சரை கையில் எடுத்துட்டு இரண்டாம் கட்ட தலைவரின் மூலமாக அந்த கட்சியை ஒழித்துக்கட்டக்கூடிய வேலை தான் இவர்கள் ஈடுபட போகிறாங்க நம்ம எப்படி ஓட் எதிராக ஒரு மிகப்பெரிய முழக்கத்தை நாடு முழுவதும் கொண்டு போய் கொண்டிருக்கிறோமோ அதே போல ஒரு முழக்கத்தை இந்த சட்டத்திற்கு எதிராக கொண்டு வர வேண்டும் இதே சட்டத்தை வக்பு வாரியத்தை போல உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக ரத்து செய்ய வேண்டும் அப்படின்றது என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை நன்றி